ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நம்ம நிறைய விஷயங்கள் APK vlogsல இது வரைக்கும் நம்ம பார்த்துட்ருக்குறோம். மூட்டு சம்பந்தப்பட்டோம், தலைவலி, தோல் வியாதிகள், மலச்சிக்கல், உடல் சோர்வு, பல விஷயங்களை நம்ம வந்து APK vlogsல கொடுத்துருக்குறோம். இன்னைக்குள்ளான பதிவுகள் ஜலதோஷம், காய்ச்சல், சளி, இரும்பல், சிறியவர்லேருந்து பெரியவங்க வரலுக்கு இதை நம்ம எப்படி கையாள வேணும், இதனால் நமக்கு என்ன நன்மைகள், இதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்றத வாங்க இன்னைக்கு வீடியோவில் பார்ப்போம். வறட்டு இரும்பல், சளி தெரியாது, வறட்டு இரும்பல் குத்தி குத்தி எடுக்கும், தூங்க முடியாது. அதே மாதிரி தலைபாரம், மூக்கில் வந்து நீர் வடிதல், மூச்சு திணறல், மூச்சு விடுறதுக்கு சிரமமாக இருக்குது, காய்ச்சல், இந்த மாதிரி இருக்கும். சின்னவங்களிருந்து பெரியவங்க வரலைக்கு இப்போ மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காய்ச்சல்லாம் நிறையா இருக்கும். நான் ஏற்கனவே நிறைய பதிவுகள்லாம் நான் நிறைய கொடுத்துருக்குறேன். பப்பாளி இலை கஷாயம் போட்டு எடுத்துக்கங்க, எப்பேற்பட்ட வைரஸ் ஃபீவராக இருந்தாலும் குணமாகும் அப்படின்றத பற்றி ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி தலரசம் எடுத்துக்கங்க, தூதுவாழை, உப்பக்கோவை, ஆடாதொடை, சிறுதலை, கொடிதலை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கொடுத்துருக்குறேன். இப்போ பொறுத்தளவுக்கு மழை காலத்தில் வந்து கஷாயங்கள் வந்து நிறைய எடுக்கணும். வாரத்தில் 2 நாள் 3 நாள் நிலவேம்பு கஷாயம் எடுத்துக்கணும். நம்ம கம்பல்சரி ஒரு 50 mlனாச்சும் எடுக்கணும். இந்த மாதிரி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மாத்திரையும் இல்லாமல் மருந்தும் இல்லாமல் நம்ம உடலை பாதுகாத்துக்கலாம். காய்ச்சல் வந்ததுமே உடனே மாத்திரையை போடக்கூடாது, இன்ஜெக்ஷன் பண்ணக்கூடாது. ஒரு 2 நாள் 3 நாள் விடணும். அந்த 2 நாள் 3 நாள் வந்து உணவுகளை வந்து நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும். எண்ணெய் இல்லாமல் வெறும் இட்லி எடுத்துக்கணுங்க. அதே மாதிரி கஞ்சி எடுத்துக்கணும். தொடர்ந்து 2-3 நாளைக்கு எடுத்துட்டிங்கன்னா நம்மளை அறியாமே நம்மளுடைய நோய்கள் அகலும். ஜீரண சக்தி ஆகிற மாதிரி உணவை எடுத்துக்கணும். ஜீரண சக்தி ஆகலைன்னா நமக்கு நிறைய தொந்தரவுகள்லாம் வரும். அதனால தான் நம்ம கஞ்சி எடுத்துக்கணும்னு சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு 2 நாள் எடுத்தீங்கன்னாவே ஃபீவர் ஆட்டோமேட்டிக் போயிடும், மாத்திரை மருந்து வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் தொடர்ந்து இருக்குதுன்னா நல்ல மருத்துவர் அணுகி இது என்ன காய்ச்சல் அப்படின்றது சிகிச்சை எடுத்துக்கணும். நாளொரு மூலிகையும் நீங்கள் பயன்படுத்தலாம். சித்தாவிலையும் எடுத்துக்கலாம், அலோபதியில் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வசதி எப்படி இருக்குதோ அந்த மாதிரி உங்களுடைய இதை வந்து உடலை வந்து பாதுகாத்துக்கணும். நம்ம பொறுத்தளவுக்கு கை வைத்தியம், வீட்டு வைத்தியம், மூலிகை இதை பற்றி நம்ம பயன்படுத்தணும். முன்னோர்கள் எப்படிலாம் பயன்படுத்தினாங்கன்றது நம்ம APK vlogs மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதனால் வந்து எந்த சைடு எஃபெக்டும் ஆகாமல் உடலுக்கு ஆயிலையும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக தான் இந்த மூலிகைகளை பற்றி நம்ம பார்க்குறோம். இந்த மூலிகைகளை வந்து பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்ன பதிவுக்காக நாம் எடுத்திருக்கிறேன்னா, நான் சொல்லக்கூடிய விஷயம் மூக்கில் நீர் வடியுது, வறட்டு இரும்பல், மூச்சு திணறல், இதுக்கெல்லாம் வந்து சிறந்த மருந்து, சின்னவங்களிருந்து பெரியவங்க வரைக்கும். தும்பை பார்த்துருப்பீங்க, நான் வீடியோவில் காட்டிகிட்டு இருக்கிறேன். தும்பை இந்த மாதிரி இளம் தும்பை லேசாக பூ விடும் போது இந்த மாதிரி இளம் தும்பைகளை எடுத்துட்டிங்கன்னா சும்மா ஒரு கைப்பிடி எடுத்துக்கணும். வெத்தலை ஒரு சிறிதளவு ஒரு அரை வெத்தலை எடுத்துக்கிட்டால் போதும். ஒருத்தருக்குன்னா அரை வெத்தலை எல்லாருமே எடுத்துக்கலாம். திருநூறு பத்திரின்னு சொல்லுவோம், மாசு பத்திரின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி இதோடைய பூக்கள்லாம் இப்படி தான் வரும். ஏன்னா டவுனில் இருக்கிறவங்களுக்கு நிறைய தெரியாது, கிராமப்புறங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக எல்லாம் தெரியும். டவுனில் இருக்கிறவங்க நம்ம கூகுளில் சர்ச் பண்ணி இந்த மாதிரி திருநூறு பத்திரி அப்படின்ட்டோம்னா போட்டுங்கன்னா அந்த செடியை நீங்கள் தெளிவாக பார்த்துக்கலாம். முடிந்த அளவுக்கு நம்ம வந்து நேச்சுரலாக நம்ம வந்து நம்ம வீடியோவில் காட்டிடணும் நம்மளுடைய இலைகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பூ பூக்காத இளம் செடிகள், சரிங்களா? திருநூறு பத்திரி இது பார்த்திங்கன்னா குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம இதை பயன்படுத்தலாம். இந்த திருநூறு பத்திரியை பொறுத்த அளவுக்கு ஒரு சின்ன சிம்பிளாக சொல்லிடுறேன். திருநூறு பத்திரியும் தேங்காய் போட்டு காய வச்சு எண்ணெய் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுட்டிங்கன்னா குழந்தைங்க வந்து மூச்சு விடுறதுக்கு சிரமமாக இருக்குது, மோஷன் சரியாக போகலை, சளி இருக்குது, மூச்சு விட்டால் கரெக்டாக இருக்குன்னா அந்த தேங்காய் லேசாக இப்படி தடை விட்டுட்டு வந்தீங்கன்னாவே நிவாரணமாகும். கற்பூரவள்ளியும் அதோட கலந்துக்குங்க, கற்பூரவள்ளியும் கலந்துக்குங்க. அதே மாதிரி உள்மருந்தை எடுக்கணும்னா கற்பூரவள்ளியும் துர்நூறு பத்திரியும் லேசாக தீயில வாட்டி கசக்கி ஒரு ஸ்பூன் டிராப்ஸ் 2 வயசு இருந்து மேலே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உள்மருந்து கொடுக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் அந்த தேங்காய் எண்ணெயில் வந்து காய்ச்சி எடுத்துச்சு த்ரூ அவுட்டு கை கால் எல்லாமே போட்டுட்டிங்கன்னா கற்பூரவள்ளி வந்து அவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம். மூக்கில் நீர் வடிகிறது, மூச்சு திணறல், நுரையீரல் சளி இதில் வந்து வெளியேற்றும். இது மாதிரி எடுத்துக்கலாம். பெரியவங்களை பொறுத்தளவுக்கு நான் சொல்லணும்னா இது ஒரு சின்ன கஷாயமாக எடுக்கிறது எப்படின்றது தான் இன்றைக்கி இந்த பதிவுங்க. சும்பை ஒரு ஜூஸ் ஒரு டம்ளர் எடுத்துட்டிங்கனாவே வெறும் தும்பையை அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா நல்ல மோஷன் லூஸ் மோஷன் போகும். மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கி போட வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி தும்பையை வந்து நிறைய கீரைகளை வணக்கி ஒரு இவ்வளோ அளவுக்கு கீரை எடுத்துட்டிங்கன்னா சுபபேதி ஆகும். தும்பை குடலில் இருக்கிற புண்களை ஆற்றி குடல்களை சுத்தம் பண்ணி வெளியில் ஏற்றக்கூடிய ஆற்றல். இடுப்பு வலி, கை கால் வலி, உடல் சோர்வு, மலச்சிக்கல் அத்தனை வந்து தும்பை வந்து கிளியர் பண்ணக்கூடிய ஆற்றல் வந்து தும்பைக்கு. இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மருத்துவ குணம். முடிந்த அளவுக்கு தும்பைக்கீரையை பயன்படுத்துங்க. மாதம் ஒரு முறை தும்பைக்கீரையை பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய துன்பங்கள்லாம் நீங்கி போயிடும். துன்பம்ன்றது உடல் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கேஸ் ட்ரபுள், இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு தான் இதெல்லாம் வரும். தோல் வியாதி வரும், இடுப்பு வலி வரும், மூட்டு வலிகள், கைக்கு கைக்கு மூட்டு வலி, உடல் சோர்வு, மன அமைதி இருக்காது, டென்ஷன் இருக்கும், மோஷன் சரியாக போகாதவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் வரும். அதே மாதிரி அடிக்கடி காய்ச்சல் வரும். அதுக்கெல்லாம் அருமையான நிவாரணம் தும்பை. தும்பை கீரையை வந்து பயன்படுத்துங்க. மாதம் ஒரு முறை, 2 முறை, 3 முறைக்கிறோம் பயன்படுத்தலாம். ஆனால் நிறைய தும்பைக்கீரை எடுத்தீங்கன்னா சுபபேதி ஆகும். அதே மாதிரி தும்பையை வந்து நிறைய வேவிச்சு தண்ணி எடுத்துட்டீங்கனாலும் சுபபேதி ஆகும். பயப்படக்கூடாது. ஒரு 4 டைம் 5 டைம் போகும். லீவ் நாள் எடுத்துங்க. ஞாயிற்றுக்கிழமை லீவா, சனிக்கிழமை கீரை நல்லா வணக்கி நல்லா சாப்பிடுங்க. மத்தியானம் சாப்பிட்டீங்கன்னா காலையில் எல்லாமே ரிலீவ் ஆயிரும். வயிறில் கிளியரானாவே உங்களுக்கு ஒரு குளுக்கோஸ் ஏற்றின மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எடுத்துங்க. நம்ம பதிவை பொறுத்த அளவுக்கு ஒன்றுக்கு மட்டும் இல்லை, எது எதுக்கெல்லாம் என்னென்ன பண்ணும் ஒரு 4-5 வைத்தியங்களுக்கு வந்து நம்ம சொல்லணும். ஒவ்வொரு வைத்தியத்துக்கும் ஒவ்வொரு வீடியோ போட்டுட்டு இருக்கும்போது எனக்கும் டைம் வேஸ்ட்டு, உங்களுக்கும் டைம் வேஸ்ட்டு. ஒரு வீடியோவில் பல விஷயங்களை பேசுறதுனால எனக்கும் ஒரு புரோஜனமாக இருக்கும். ஏன்னா மக்களுக்கு சொல்லி முடிச்சாச்சு. நம்ம இன்னும் நிறைய கையில் வச்சிருக்கக்கூடாது, எல்லாத்துக்கும் எடுத்து கொடுத்துடணும். நம்ம சுமையை நம்ம வச்சிருக்கக்கூடாது. எல்லாத்துக்கும் கொடுக்கும்போது எல்லாரும் சந்தோஷமாக எடுத்துக்குவாங்க. அதனால் எங்கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்குறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. உறவினர், நண்பர்கள் எல்லாத்துக்கும், மக்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் சொல்லி கொடுங்க. இந்த மாதிரி செய்யுங்க, இந்த மாதிரி பண்ணுங்க, உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு விசேஷத்துக்கு போகிறீங்க, குழந்தை வந்து உடல் நல சொல்லிக் கொடுங்க, இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரிலாம் பண்ணிக்கங்க, இந்த மாதிரி செய்யுங்க சொல்லிக் கொடுங்க. அப்படி சொல்கிறது உங்களால் டைம் இல்லைன்னா இந்த மாதிரி பதிவு இருக்குது, இந்த பதிவில் பார்த்து சரி பண்ணிங்க. இல்லைன்னா இவருடைய நம்பரை வந்து தொடர்பு கொண்டுங்க. சந்தேகம்னா இவருடைய நம்பரை தொடர்பு சொல்லி கொடுங்க. மக்கள் பயன்பெறட்டும், எல்லாரும் ஆயுளையும் ஆரோக்கியம் வாழலாங்க. இதை வந்து ஒரு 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 6-7 இலை எடுத்துங்க, இல்லைன்னா ஒரு கை பிடிக்கிறோம் போட்டுக்கலாம். சரிங்களா? எல்லாமே கழுவி சுத்தமாக வச்சுருக்குறேங்க, பயப்படாதீங்க. என்னடா அவர் அப்படியே ஆடு மாடு மாதிரி மென்று சாப்பிட்றாருன்னு வருத்தப்படாதீங்க. நான் சாப்பிட்ட பின்னால நீங்கள் சாப்பிடுங்க. இப்போ கற்பூரவள்ளி எடுத்துக்கலாங்க. கற்பூரவள்ளின்னு சொல்லுவோம், ஓமவள்ளின்னு சொல்லுவோம். சரிங்களா? இதை வீட்டில் ஒரே ஒரு குச்சி இதை இது மாதிரி உடச்சிட்டிங்கன்னா, தெரிஞ்ச வீட்டிலேருந்து ஒன்று உடச்சிட்டு வந்து வச்சுட்டிங்கன்னா, தொட்டியில் வச்சுட்டிங்கன்னா நல்லா வளர்ந்துருக்கும். அடிக்கடி கிள்ளு விட்டிங்கன்னா நல்லா ஸ்ப்ரெட் ஆகி நல்லா பெருசாக நிறைய வரும். வீட்டில் எந்த நேரம்னாலும் சரி, காய்ச்சல் இருந்தாலும் சரி, சளி இல்லைனாலும் சரி, ரெண்டு ரெண்டு போட்டிங்கன்னா எப்பயுமே சளி பிடிக்காது, எப்பயுமே காய்ச்சல் வராது, மூச்சு திணறல் வராது. ஒரு கஷாயம். ஏன்னா நம்ம எதுவுமே கடையில் வாங்க போக வேண்டியதில்லை, நம்ம கையில் இருக்கிற விஷயத்தையே நம்ம பயன்படுத்திக்கலாம்.
உடலுக்கு அற்புதமான ஒரு விஷயங்க. எந்த தொந்தரவும் வராதுங்க. நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவுமே வராது, ஆரோக்கியமாக இருக்கும். அதை பற்றி தாங்க இன்றைக்கி முழு பதிவு. மூச்சு திணறல் இருக்குது, வீசிங் ப்ராப்ளம் இருக்குன்னு இந்த சொல்லியிருக்கிறேன். தும்பப்பூ இவ்வளோன்னு பொறிச்சு தேன் கலந்து உள்ளார எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா மூச்சு திணறல் வந்து ரிலீவ் ஆகலாம். அதே மாதிரி நுரையீரல் பிரச்சனை இருக்கிறவங்க தும்பையை வந்து கசாயம் அடிக்கடி எடுத்துட்டிங்கன்னா நுரையீரல் பிரச்சனை வந்து சால்வ் ஆகலாம். ஏன் நுரையீரல் பிரச்சனை இருக்குன்றது எப்படி உங்களுக்கு தெரியும்னா, மூச்சு விடுறதுக்கு சிரமமாக இருக்கும். ஏன்னா நுரையீரல் ஃபங்க்ஷன் ஆகாது. துளசி வந்து நேற்றே பறிச்சுட்டு வந்தேங்க. உங்களுக்கு துளசி தெரியும். துளசியில் 2 வகை, 2-3 வகை துளசி இருக்குது. இதுதான் நாட்டு துளசிங்க. இந்த துளசியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் துளசி தனியாக இருக்குது, நாய் துளசி ஒன்று இருக்குங்க. இது நல்ல துளசி. இதுவும் ஒரு துளசி வகையை சேர்ந்தது தாங்க. சரிங்களா? இதுவும் ஒரு துளசி வகையை சேர்ந்தது தான். துளசி இலை நான் சொல்லியிருக்கிறேன், ஆண்கள் வந்து துளசி இலைகளை வந்து நிறைய வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு ஏற்கனவே பல வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு இது வந்து மெடிசனாக மட்டும் பயன்படுத்துங்க, ஆனால் நிறைய எடுத்துக்கக்கூடாது. அப்போ இது ஏன் எடுத்துக்கூடாதுன்னா, ஆன்மத்தன்மையை வந்து குறைக்கக்கூடிய ஆற்றல் துளசிக்கு உண்டு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக எடுத்துக்காதீங்க. குழந்தையிலிருந்து நிறைய துளசிகளை கொடுக்கக்கூடாது. ஒரு வைத்தியன்றதுக்கு மட்டும்தான் நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்றதான் பதிவுங்க. சரிங்களா? இப்போ நாம் ஒரு கொஞ்சோண்டு வந்து துளசி ஒரு கொஞ்சம் எடுத்துக்கிட்டுங்க, தும்பை கொஞ்சம் எடுத்துக்கிட்டுங்க. இப்போ நாம் வந்து கற்பூரவள்ளி ஒரு கொஞ்சம் எடுத்துக்கலாங்க. இப்போ கற்பூரவள்ளி கொஞ்சம் எடுத்துக்கலாங்க. திருநூறு பத்திரி இலை பார்த்தீங்களா, அதோடைய பூக்களை பார்த்துங்க. திருநூறு பத்திரி இலை கொஞ்சம் எடுத்துக்கலாங்க. இவ்வளோதாங்க. முடிஞ்ச அளவுக்கு டெய்லியும் கற்பூரவள்ளியும் துண்ணூறு பத்திரி தலையும் பச்சையாகவே பொரித்து சாப்பிடுங்க. தும்பை வந்து கஷாயம் போட்டுங்க. தும்பை வந்து பொரியல் ஒரு நாளைக்கு பண்ணுங்க. தும்பையை வேவிச்சு இருத்துட்டு சட்னி பண்ணிக்கலாம். நிறைய விஷயங்கள் தும்பை கீரைகளை வந்து நிறைய பண்ணலாம். பொரியலுக்கு வந்து அருமையாக இருக்கும். போட்டாச்சுங்க. இப்போ இதோட என்னென்னலாம் சேர்த்தணும்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா பச்சை வெங்காயம் இதோட சேர்த்தி கொஞ்சோண்டு உப்பு இதோட சேர்த்தி அரைச்சி தண்ணியை எடுத்துக்கிறோம், நீ குடிக்கலாம். ரெண்டாவது இதையே போட்டு மஞ்சத்தூள் சிறிதளவு, சீரகம் கொஞ்சம், மிளகு கொஞ்சம், உப்பு கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டு வெது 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 நல்லா இருக்கும்போது எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு மெத்தேடுங்க. சரிங்களா?
பச்சையாக அரைச்சும் நீங்கள் எடுக்கலாம். ரொம்ப சிறப்பான விஷயம். இதை வேவிச்சு எடுக்கிறது. பச்சையாக அரைக்கிறதுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்திருக்கு. இதை வந்து சூப்பாக வைக்கணும் அப்படின்னும் போது சின்ன வெங்காயத்தை அவாய்ட் பண்ணிவிட்டு இதை மட்டும் வச்சுக்கணும். இதை வச்சு எடுத்துக்கிடும் போது பார்த்தீங்கன்னா தொண்டை கரகரப்புலேருந்து ரிலீவ் ஆகிக்கலாம். இருமணும்னா சளின்றது வந்து பார்த்தீங்கன்னா முத்தி வெளியில் அப்படின்னு துப்பிங்கன்னா வெள்ளையாக வரும் சளி, மூக்கில் ஒழுவுறது சளி, கோழைன்றது வந்து சவ்வு மாதிரி இருக்கும், வெள்ளையாக இருக்கும், அதில் வந்து பப்புள்ஸ் கலந்துருக்கும், நுர நுறைய வரும். சளி இழுத்தோம்னா சவ்வு மாதிரி வரும். இது செய்யறதாங்க நம்மளை வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டு மரணத்தை கொடுக்கக்கூடிய ஆற்றல். அப்போ அந்த கோழையானதை வந்து நம்ம நுரையீரல் பகுதி, ரெண்டு சைடு நுரையீரல் பகுதி வந்து அப்படியே அடங்கியிருந்து அப்படியே பிடிச்சிக்கும், கெட்டியே பிடிச்சிக்கும். அப்போ நம்ம மூச்சு விடுறதுக்கு வந்து நுரையீரலுடைய ஃபங்க்ஷன் வந்து சரியாக இருக்காது. அந்த நுரையீரலுக்கு தண்ணித்தன்மைகள் வந்து சரியாக போய் சேராதனால அது அப்படியே ஹாட்டாகி அப்படியே ஹார்டாகி மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விரியாக இருக்குது. கொஞ்சமாக தான் விரியும். அப்போ கொஞ்சமாக விடும் போது நம்மளால் மூச்சு விட முடியாது, மூச்சு குறைவாக தான் விடும். மூச்சு நல்லா விடுது, நிறைய ஒரு 10 மணி நேரம் பேச முடியுது, நல்லா ஓட முடியுது அப்படின்னும் போது நுரையீரல் வந்து அருமையாக ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு அர்த்தம். எவ்வளோ நேரம் பேசினாலும் டயர்டு இருக்கக்கூடாது, என்ன சத்தம் போட்டு பேசினாலும் டயர்டு இருக்கக்கூடாது, எவ்வளோ நேரம் மூச்சு பயிற்சி எடுத்தாலும் டயர்டு இருக்கக்கூடாது. அப்போ நம்மளுடைய இதயமும் நுரையீரலும் நல்லா பயன்படுது, பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எப்போ உங்களுக்கு மூச்சு திணறல் வருதோ நமக்கு உள்ளுக்குள்ளார தொந்தரவு இருக்குன்னு அர்த்தம். அதனால் மூச்சு பயிற்சி எடுத்துட்டு நடப்பயிற்சி எடுத்துக்கிட்டு நம்ம நுரையீரலையும் நம்ம இதயத்தையும் நம்ம பாதுகாத்துக்கணும். இது வந்து காய்ச்சல் இல்லாமல், சளி இல்லாமல், வறட்டு இருமல மலச்சிக்கல் இல்லாமல், தோல் வியாதி இல்லாமல் வாழ்கிறதுக்காக நான் வந்து இந்த பதிவு கொடுத்துருக்குறேன். இப்போ நாம் வந்து இதை போட்டு ஒரே ஒரு கஷாயம் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு கஷாயத்தை எடுத்துக்குவோம். சிறிது மிளகு ஒரு 10 மிளகு இருக்கிற மாதிரி நான் போட்டுக்கிறேங்க. இதை எது தட்டுறது கிடையாது, அப்படியே போட்டுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சீரகம் ஒரு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. ஒரு சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உப்பு சும்மா ஒரு சிறிதளவுக்கு தான். ஏன் உப்புனா அந்த கோழைகளை வந்து கரைச்சி வெளியேற்றிரும் உப்பு. நான் சொல்லியிருக்கிறேன், பல்லு விளக்கும் போது திரிபலா சூர்ணம், தந்தியாவன சூர்ணம் அதில் எல்லாமே கலந்துருக்கும். இப்படி விஷயங்கள் எல்லாமே அதில் இருக்கும், கண்ணுக்கு தெரியாத விஷயம். அப்போ நாம் வந்து பல்லு விளக்கும் போது பல் கூச்சம், பல் ஆட்டம் இது வந்து கிளியர் ஆயிரும். சளி சம்மந்தப்பட்டது, கோழை சம்மந்தப்பட்டு தானே அப்போ வித்தன் செகண்டுக்குள்ளே விழுந்துடும். கையில் தான் விளக்கணும், ப்ரஷ்ஷில் விளக்கக்கூடாது. பல்வலி இருந்தாலும் நீங்கள் பல் ஆட்டம் இருந்தாலும் நாளை நாள் பல் ஆடாது. நான் சொல்லக்கூடிய விஷயம் பல் ஆடாது. நாயூர் இலைகளை மென்று நல்ல பல்லு விளக்குனீங்கன்னா ஆடும் பல் ஆடாது, பல் கூச்சாது. நிறைய பதிவுகள் நிறைய கொடுத்துருக்கு நம்ம வீடியோவில் போய் புது சப்ஸ்கிரைப் பார்த்துங்க, பழைய சப்ஸ்கிரைபருக்கு எல்லாம் தெரியும். அதே மாதிரி சுடுதண்ணியில் வந்து கல் உப்பு போட்டு டெய்லியும் உங்களுக்கு பாடி நல்லா இருந்தாலும் சரி, காய்ச்சல் இருந்தாலும் சரி, சளி இருந்தாலும் சரி, எது இல்லைனாலும் சரி, டெய்லி ஒரு டைம்னாச்சும் கார்கல் பண்ணிக்கங்க. அப்போ தொண்டை இன்ஃபெக்ஷன் ஆகாது, நுரையீரலில் வந்து கோழை கட்டாது, ஆயிலும் ஆரோக்கியமுக்கும் மூச்சுத்திணறல் வராது, நல்ல சந்தோஷம் வாழலாம். மெயின் மூச்சுத்திணறல். மூச்சுத்திணறல் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணீங்கனாலும் முடியாது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப நாள் ஆகி ஆஸ்மாவாயிரும். ஆஸ்மா ஆகிட்டுன்னா குணப்படுத்த முடியாது. சும்மா மாத்திரை மருந்தை சாப்பிட்டுட்டு காலத்தை மட்டும்தான் தள்ள முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா சிறிதளவுக்கு கல் உப்பு இதில் கொஞ்சம் கொடுத்துடலாம், நிறைய வேணாங்க, சிறிதளவுக்கு. நிறைய ஒவ்வொரு விஷயங்களும் மஞ்சள் கலை எதை கொடுக்குறோம், எல்லாம் வெளியே கொண்டுட்டு போகிறதுக்கு தான், மலம் வழியாக வெளியில் போயிடும். இப்போ சிறிதளவுக்கு நம்ம மஞ்சள் கொஞ்சம் போட்டுருவோம். இவ்வளோதாங்க விஷயம். இதை வந்து அப்படியே ஒரு மிக்சியில் விட்டுட்டிங்கனாலும் சரி, ஏதோ ஒரு வழியில் இதோடைய கஷாயம்லாம் எல்லாம் வெளியில் வரணும். அப்படியே தலையை போட்டு வேக வச்சிங்கனாலும் சரி. இப்போ இதெல்லாம் வேக வச்சு நம்ம சிறிதளவுக்கு எடுத்துட்டு குடிச்சிட்டு நம்ம இந்த வீடியோவை நம்ம என் பண்ணலாங்க. வெத்தலையை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா முன்னோர்கள் காலம் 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 காலமாக வந்து தொடர்ந்து இந்த வெத்தலையுடைய பயன்பாடு இருக்குது. இது வந்து வெத்தலை வந்து மகாலட்சுமி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இதோடைய தெய்வீக ஆற்றலுடைய இந்த வெத்தலைக்கு என்ன பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் இருக்கிற நோய்களை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த வெத்தலைக்கு இருக்குது. என்னென்னு மட்டும் கிடையாது, சொல்ல முடியாத அளவுக்கு இந்த வெற்றிலை இருக்குது. இன்னைக்கு இந்த வெற்றிலை ஏன் நம்ம கொடுக்குறோம்னா, ஜலதோஷம் சம்பந்தப்பட்டது, இருமல் சம்பந்தப்பட்டது, காய்ச்சல் சம்பந்தப்பட்டதுக்காக இந்த வெத்தலையை இன்னைக்கு ஒரு கஷாயத்தில் ஒரு அரை வெத்தலையை நம்ம கொடுக்குறோம். டெய்லி யார் ஒருத்தர் இந்த வெத்தலையை பயன்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு வந்து தோல் நோய் வராதுங்க. 99% தோல் நோய் வராது. அதே மாதிரி இந்த வெத்தலையோட பாக்கு சுண்ணாம்பு எடுக்கும்போது கால்சியம் சத்து கிடைக்கும். போன் நல்லா ஹார்டாக இருக்கும், பல் வலிமையாக இருக்கும், உடல் ஆரோக்கியமாக இருப்பாங்க. வெத்தலை பாக்கு போடுறவங்களுக்கு ஜீரண சக்தி உறுப்புகள் அத்தனை வேலை செய்யும். வெத்தலை பாக்கு அதிகமாக போடுறவங்களுக்கு வந்து சுகர் வராது, பிபி வராது, நிறைய விஷயங்களுக்கு வெத்தலை பாக்கு. ஆனால் புற்றுணர்வை கொடுக்கக்கூடிய விஷயம் வெத்தலை பாக்கு உண்டு. ஆனால் புகையிலை எடுத்துக்கிறது ஒரு சிறிதளவு எடுத்துட்டோம்னா மகிழ்ச்சியை கொடுக்கும், ஆரோக்கியமாக இருப்பாங்க. ஆனால் புற்றுணர்வு கொடுக்கறத விட புகையிலை நிறைய பயன்படுத்தினா புற்றுநோயும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அப்போ நம்மளுக்கு தேவைன்றதை எடுத்துக்கிட்டு தேவையில்லாத அவாய்ட் பண்ணியிருக்கோம். முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா புகையிலை சம்பந்தப்பட்ட பொருள்கள் எடுக்கிறது வந்து உடலுக்கு வந்து தவறுதலான ஒரு விஷயம். ஸ்மோக் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஹார்ன்ஸ் போடுறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நிறைய வந்து பயன்பாட்டு கொண்டு வந்தோம்னா நம்ம உடலுக்கு ரத்தம் நல்லா இருக்கிற வரைக்கும் நம்ம உடல்களை ஏற்றுக்கும். ரத்தம் குறைய குறைய நமக்கு தொந்தரவுகளை கொண்டு வந்து நம்ம தெரியாத நம்ம உடலை வந்து அழிக்கக்கூடிய ஆற்றல் புகையிலைக்கு உண்டு. சரிங்களா? இப்போ புகையிலைன்ற போது அதுவும் அளவோட, மருந்துனாவே எல்லாமே அளவு தான், சாப்பாடும் அளவு தான், நாம் சாப்பிடக்கூடிய மருந்துகளும் அளவு தான், நம்ம வாழக்கூடிய வாழ்க்கைகளும் அளவு தான். அது அளவுக்கு மீறி போனால் நமக்கு தொந்தரவு கொடுக்கும். இப்போ அந்த புகையிலை, வெத்தலை, பாக்கு இதெல்லாம் வந்து எடுக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. நோய் நொடியிலிருந்து ரிலீவ் ஆவாங்க. வெறும் வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு போட்டால் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதை பற்றி நான் வெத்தலையை பற்றி நான் தனி ஒரு வீடியோ கொடுத்துருக்குறேன். இதை எப்படிலாம் நம்ம பயன்படுத்தலாம், இதனால் என்னவெல்லாம் நோய்களாக தீரும் அப்படின்னு தனிப்பட்ட விஷயத்தை வந்து தொகுத்து கொடுத்துருக்குறேன். வெத்தலை பாக்கு போடுறவங்களுக்கு மலச்சிக்கல் எப்பயுமே வராது, பிபி எப்பயுமே வராது, எல்லாமே நார்மலாக தான் இருக்கும். வெத்தலைக்கு வந்து அவ்வளோ ஒரு மகிமைங்க. எல்லாரும் வெத்தலை போடலாம், பாக்கு போடலாம், சுண்ணாம்பு போடலாம், தவறுதல் கிடையாது. வெத்தலை பாக்கு போடுறதுனால பல் வலிமையாக இருக்கும். ஆனால் வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு இருந்தால் பல்லு நல்லாயிருக்கும். சரியாக க்ளீன் பண்ணாமல் எந்த நேரம் வெத்தலை பாக்கு, நான் சொல்லக்கூடிய விஷயம் வெத்தலை பாக்கு ஒரு நாளைக்கு ஒரு முறை போட்டால் அதே போதும். ஆனால் அதுக்கே அடிக்டாக போயிடக்கூடாது. அடிக்டாக போகும்போது வந்து நம்ம வேலை நேரத்தில் பசி இருக்கிறோம் பார்க்காம எந்த நேரம் வெத்தலை பாக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஹேபிட் இருக்கும், அந்த மாதிரி ஒரு வெத்தலை பாக்கு. சரிங்களா? நாம் ஏன் சாப்பிட்டுட்டு வெத்தலை பாக்கு போடுறோம் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா, நாம் சாப்பிடக்கூடிய பொருள்கள்லாம் அந்த ஜீரண மண்டலத்துக்கு போயிட்டு எல்லாமே சரிவர ஜீரண சக்தி பண்ணி நம் உடல் ஆரோக்கியத்தை விடுத்துட்டு நல்ல தூக்கத்தை கொடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து வெத்தலை பாக்கு இருக்குங்க. அதனால் வெத்தலை பாக்கை நம்ம பயன்பாட்டுக்கணும். இதெல்லாம் வந்து முன்னோர்கள் தாத்தா பாட்டி பூட்டா அதெல்லாம் பூட்டன் அது வரைக்கும் இதை பயன்படுத்தக்கூடிய வெத்தலைகள் இன்றைக்கி எல்லாமே அழிஞ்சிருச்சுங்க. சிறிதளவு தான் வந்து கிராமப்புறத்தில் வந்து இந்த வெத்தலை பாக்கெல்லாம் இருக்குது. இப்போ நாம் வந்து சளி சம்பந்தப்பட்டதுக்கு நிறைய விஷயத்தை பற்றி சொல்லியிருக்கிறேன். அதுக்காக இந்த மாதிரி ஒரு சூப் எடுத்துட்டிங்கன்னா நோய் நொடி இல்லாமல் வாழலாம், சிரமப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இதை குடிச்சு முடிச்சிடுறேங்க. அற்புதமான இது ஒரு பானம். சரிங்களா? இது ஒரு கஷாயம். எல்லாரும் எடுத்துக்கலாம், குழந்தையிலிருந்து எல்லாருமே எடுக்கலாம், யாருக்கு எந்த தொந்தரவு வராது. சரியான காரங்கள் நான் நிறைய கொடுக்கல காரத்துக்கு, அதில் ஒரு கொஞ்சம் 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 போட்டுக்கிறேன். இதை பச்சையாக அரைச்சி வடிச்சும் குடிச்சுக்கலாம், வேவிச்சு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிறையா இருக்குது. மீண்டும் நாளை சந்திப்போம். நாள் ஒரு மூலிகளே. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க. ஓம் நம சிவாய வாழ்க. வாழ்க வளமுடன்.